என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? அதாவது பாக்கு தோப்புக்கு பொதுவான நோய் மேலாண்மை, அதுதான் இன்றைக்கி நான் ஒரு செயல்முறை விளக்கமாக காட்டினேன். அதாவது எப்படின்னா, பொதுவாக நோய் வந்தால் சரி பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் முன்கூட்டியே வேண்டிய தடுப்பு நடவடிக்கை எடுத்துட்டால் மேற்கொண்டு எந்த பாதிப்பும் வராமல் பாக்கு மரங்கள் நல்லா செழிப்பாக வர்றதுக்கு இன்றைக்கி காட் நான் காட்டின நடைமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு என்னென்னா, நாம் அந்த ரேப்பப் கூட பயோ நைன்டி நைன் ரெண்டையும் கலந்து நீர்வழி ஊட்டமாக கொடுத்துட்டோம்னா வேர் முதல் நுனி வரை அது ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டு பாக்கு மரங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு அது துணை புரியும். கூட இந்த பயோ நைன்டி நைன் எதுக்காக கொடுக்குறோம்? நான் பயோ நைன்டி நைன் பற்றி ஒரு தனி பதிவாகவே போடுறேன். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, ஒட்டுதல், ஊடுருவுதல், பரவுதல் இந்த வேலையை செய்கிறதுக்காக தான் இந்த பயோ நைன்டி நைன் அப்படிங்கிற ஒரு டானிக்கை கூட கலந்து கொடுக்குறோம். சரிங்களா? இது நம்ம கொடுக்குற ரேப்பப்பை பயிர்கள், மரங்கள் வேகமாக எடுத்துக்கிறதுக்கு இந்த பயோ நைன்டி நைன் உதவியாக இருக்கும். இந்த மாதிரி செயல்முறையில் நாம் வேரூட்டமாக கொடுத்தோம்னா பாக்கு தோப்புக்கு பாக்கு மரங்கள் எந்த பயிராக இருந்தாலும் சரி எந்த பாதிப்பும் வராமல், வேர் மூலியமாக வரவும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரேப்பப்னா நோய் தடுப்பு பாதுகாப்பு கவசம், பயோ நைன்டி நைன் அப்படின்னா ஒட்டும் பசை அப்படிங்கிறத. இப்போ இதை எப்படி கொடுக்கணும், என்ன அளவில் கொடுக்கணும், இதெல்லாம் விளக்கமாக தெரிஞ்சால் தானே நம்ம மேற்கொண்டு பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி விளக்கங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபோன் மூலியமாகவோ இல்லை விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் இடத்துக்கோ வந்து நேரடியாக விளக்கம் சொல்லி எந்த காலத்துக்கு எதை எவ்வளோ பயன்படுத்தணுங்கிறத விளக்கமாக உங்களுக்கு சொல்லித்தரோம். மறக்காமல் கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.